بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ், ரமதானுடைய மாதத்தை அடைந்திருக்கக்கூடிய எமக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற கட்டளை, யா அய்யுஹல்லதீன அமனு குதிப அலைக்குமுஸ் சியாம், ஈமான் கொண்டவர்களே உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்படுகிறது. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், ஃபமன் ஷஹித மின்குமுஷ் ஷஹ்ர ஃபல்யசும், யார் இந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பை நோற்கட்டும் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய நோன்பின் கூலியை சொன்னார்கள். மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹ். யார் ரமதானுடைய மாதத்தில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பை நோக்கிறாரோ அவருடைய முன் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுகிறான் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுகத்தோடு வாழும் நிலையில் முழுமையான நோன்புகளையும் இந்த ரமதானில் நோற்பதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் அருள் செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.